மாஷா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அற்புதம். கீழே ஒரு சுமார் ஒரு 20 அடி தான் நீளம் இருக்கும். அதே உயரம் இருக்கும், கிட்டத்தட்ட ஒரு அதே 20-25 அடி உயரம் இருக்கும். அகலம் அந்த மாதிரி 20-30 அடி அகலம் இருக்கும். அப்படியே நட்டுக்கிட்டு நிற்கிது. இது எப்படி இது சாத்தியங்கிறது அல்லாஹ்க்கே வெளிச்சம். அதே போல் இந்த மலை அந்த ஃபுல்லாக பூமியில் அது கேப் இருக்குது. கேப் இருந்து இந்த மலை அப்படியே நிற்கிது. அதில் கீழே உழுவாமல் சரியாமல் நிற்கிது. மழை, புயல், காற்று எல்லாத்துக்குமே நிற்கிது. இது இறைவனுடைய பெரிய அற்புதம். இந்த மலை இறங்குச்சு அப்படின்னா, உளுந்துச்சு சரிஞ்சிச்சு அப்படின்டாக்கா கீழே உள்ள கிராமம் சுத்தமாக அவுட்டு. கீழே உள்ள கிராமத்தில் யாருமே இருக்க முடியாது. அவ்வளோ பெரிய டேஞ்சரை ஒரு சக்தி, இறைவனுடைய சக்தி. நில்லுண்டா இறைவன் நிற்கணுன்ற உத்தரவு போட்டிருக்காங்க. அந்த மாதிரி அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு நிற்கிது. இது மாதிரி அல்லாஹ்வுடைய பெரிய அற்புதத்தில் உள்ளது. இந்த மாதிரி நிறைய இந்த மலையில் இருக்குது. எல்லா மலைகள்லையும் இருக்கும். நம்ம பார்க்கக்கூடிய மலையில் இருக்கிறதுனால இதை சின்ன ஒரு வீடியோ எடுத்திருக்கேன் யூடியூப் சேனலுக்காக. எடுத்த நாள் இன்றைக்கி 13/9/2025. அதே ஊர், கீழே ஊர் தெரியுது பாருங்கள். கீழே கிட்டத்தட்ட ஒரு 7-8 கிலோமீட்டருக்கு மேலே வந்திருக்கோம். இப்படியே நடந்து போயிட்டு இருக்கோம். பிரான்மலை இன்னும் ரீச் ஆகலை. ரீச் ஆகிட்டு அடுத்து தொடர்றேன் இன்ஷா அல்லாஹ். வாழ்த்துக்கள். பார்த்தமைக்கு நன்றி.